ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறைவனுடைய திருவருளாலே இந்த வாரம் எப்படி இந்த வாரப்பலன் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏறத்தாழ ஆடி மாதம் முடிவுக்கு வருகிறது. அடுத்த வாரத்துல, அதாவது இந்த வாரத்தோடைய கடைசி இரண்டு நாட்களுமே ஆவணி துவக்கமாக ஆரம்பமாகுது. ஆக ஆடி இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் தான் இருக்கு. அப்படின்னா ஆவணி மாசம் வருது அப்படின்னாலே என்ன பண்ண போறோம்? நிறைய முகூர்த்தங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? ஒரே திருமண விசேஷங்கள் தான், கல்யாணம் தான், சந்தோஷம்தான். நிறைய விஷயங்கள்ல மொய் எழுத வேண்டியது இருக்கும், கோவில் குடமுழுக்குகள் போய் கலந்துக்க வேண்டியதா இருக்கும். இது மாதிரி ரொம்ப பிஸி ஷெட்யூல்ட் ஆயிடுவோம். காலையில ஒரு கல்யாணம், சாயந்தரம் ஒரு நிச்சயதார்த்தம், இது மாதிரிலாம் நிறைய ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு சந்தோஷங்களை பெருகக்கூடிய அற்புதமான காலம் வருங்காலங்காலத்துல ஆரம்பிக்க போகுது. பொதுவா சந்தோஷம்ன்றதை விட ஏன் இந்த சந்தோஷ காலங்கள்ல கலந்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீடுகள்லையும் அந்த சந்தோஷம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான். நம்ம ஒரு பத்து கல்யாண வீட்டுக்கு போனோம்னா நம்ம வீட்டுல சீக்கிரம் கல்யாணம் கை கூடும். இதெல்லாம் தான் அந்த காலத்துல சொல்லி வச்சது. அதனால மன நிம்மதி, மன மகிழ்ச்சி வருங்காலத்தில் பெருக போகிறது. அதற்கு ஒரு முக்கிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஒரு பிளானிங் வாரம்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பத்தி சரியாக சிந்தித்து சரியாக நாம வந்து அதை ஒரு திட்டமிடுதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நமக்கு அமைய போகிறது. இது ஒரு பக்கம். இன்னொன்னு, கடை வெள்ளின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசமாவே முழுமையே அம்பாளுக்குரிய மாசம். மாரியம்மன் நம்ம ஊர்களில் திருவிழாக்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கும். இப்பெல்லாம் ஏறத்தாழ நிறைய ஊர்கள் எல்லா திருவிழாவையும் பார்த்துருப்பீங்க. இப்ப லாஸ்ட் வாரம்ங்கிறதுனால கடை வெள்ளி தீமிதி திருவிழாக்கள் உற்சவங்கள் நிறைய நடக்கும். அதுல அம்பாள் வந்து கடை வெள்ளியில ரொம்ப ஆனந்தமா காட்சி அளிப்பா. நம்ம போன வாரத்துல கூட ஆடி பூரம்லாம் பார்த்துருக்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல், அதாவது ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது ஆவணி ரெண்டாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகின்ற திங்கள் முதல் ஞாயிறு வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அதுல நம்ம எப்பயுமே நம்ம நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல சந்திராஷ்டமத்தை தான் நம்ம விளக்கி சொல்லுவோம். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு மனிதனை அவனுடைய நிம்மதியை தீர்மானிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிளானட். கிரகத்திலேயே நிம்மதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகம்னா சந்திரன் தான். எப்போ நிம்மதி தொலைக்கப்படும் அப்படின்னா, பெரும்பகுதி நாம மட்டும் வாழும் பொழுது நமக்கு நிம்மதி நிறைய இருக்கும். நமக்கு நம்ம யாரு பின்னாடியாவது போகணும் அப்படின்னு எப்ப நினைக்கிறோமோ, இன்னொருத்தவங்களை பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம நிம்மதி குறையும். அதுல நம்மளுடைய சுதந்திரம் முதல்ல குறையும். சுதந்திரம் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நிம்மதி குறைஞ்சிரும். இதுதான் இயற்கையா நடக்கிறது எல்லாருக்குமே. அதுல குடும்ப வாழ்க்கை, அப்புறமா குழந்தை, சரி இது ஒரு பக்கம். ஒரு குடும்பம் கலையாம இருக்கணும், நிம்மதியா இருக்கணும்னா அதோட நிப்பாட்டி இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில வேற யாராவது உள்ள வந்தா டோட்டலும் டேமேஜ் தான். ஆக குடும்ப வாழ்க்கையிலையும் யாரும் வரக்கூடாது. ஒரு தொழில் நிறுவனம், அலுவலகம், அரசியல் அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகா போய்கிட்டு இருக்கோம். அதுல திடீர்னு வேற யாராவது ஒருத்தவங்க கிராசிங் உள்ள வருவாங்க, அதோட அத்தனை பேரையும் காலி பண்ணுவாங்க. அது மாதிரி எல்லா இடங்கள்லயும் இது நடக்கும். அப்ப அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ஒரு பிளானிங் பண்ணி நம்ம வாழ்க்கைய நிம்மதியை தேடி இந்த வாரத்துல நம்ம பயணத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதா எல்லா ராசிக்காரருடைய எண்ணமும். அதற்கு சந்திராஷ்டமம் ரொம்ப முக்கியம். அந்த சந்திரனுடைய எட்டாம் இடத்திற்கு வரும் பொழுது நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நம்மளோட எண்ணங்களை தீர்மானம் பண்ணணும். நம்ம நம்ம செல்ஃப் கான்பிடன்ட் அதிகமா இருக்கணும். யார் யாருக்கு எப்படி இருக்கணுங்கிறத சொல்லுவோம். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் ரேவதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பரணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மிருகசிருஷ நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவாதிர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்.
சோ இதுதான் இந்த வார சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினத்துல இந்த உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நான் சொன்ன இந்த நாட்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா அடுத்தவர் நலனில் எதிலும் நாம ரொம்ப அக்கறை செலுத்த வேண்டாம். அந்தந்த டேட்ல அடுத்தவங்க மேல நம்ம அக்கறையும் இல்ல அதீத பாசமும் வைக்க வேண்டாம். பாசத்துலதான் மோசம் போவோம் எப்பயுமே. அன்புலதான் நமக்கு வந்து பெரிய நஷ்டம் ஏற்படும், வேற எதுலையும் ஏற்படாது. அதனால செல்ஃபா இருங்க. ஒரு நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு பணம் போட்டு எடுக்கிறதா இருந்தா செக்ல என்ன போடுவோம், செல்ஃப்னு போட்டு எடுத்துப்போம் இல்லையா, ப்ராப்ளமே வராது. அதே இன்னொருத்தவங்களுக்கு பணம் போடணும் அப்படின்னு சொன்னா அதுல நம்ம அந்த அக்கௌண்ட் அந்த இதெல்லாம் போடும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனா கூட மைனஸ் ஆகும் இல்லையா? அது மாதிரிதான் இன்னொருத்தவனாலே மைனஸ். அப்ப நம்ம இந்த நேரத்துல இந்த நட்சத்திரக்காரர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். மற்றவர்களை பத்தி அதீதம் யோசனையும் பண்ண வேண்டாம், மற்றவங்கள்ட்ட பேசும்போது கவனமாகவும் பேசணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் அன்றைய தினத்துல சிவாலயத்துல உங்க நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட். சிவாலயங்கள்ல சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப பெஸ்டா இருக்கும். அந்த நாள் உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம இருக்கும். சப்போஸ் பண்ண முடியல, ஒரு வெளியில கிளம்பிட்டோம், கார்த்தாலே கிளம்புறோம் அப்படின்னு கேட்டா உங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது உங்க சுவாமி குலதெய்வத்துக்கு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இந்த நட்சத்திரக்காரர்கள் விநாயகருக்கு ஒரு தீபத்தை ஏத்திட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு புறப்படுங்க. ரொம்ப விசேஷம், நிச்சயமா நல்லது நடக்கும். அடுத்தது இந்த வாரத்துக்குரிய ராசி பலனை பார்ப்போம். இந்த வார விசேஷ பலன்கள் அப்படிங்கிறது வரலட்சுமி விரதம் ஆடி வெள்ளி கடைசி வெள்ளியில வருது. அது நமக்கு ஒரு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். வரலட்சுமி விரதத்தன்று நாம் என்ன கடைபிடிக்கணும் அப்படின்னா, லக்ஷ்மி தேவி வரம் கொடுக்கக்கூடிய நாள், மகாலட்சுமி வரம் கொடுக்கக்கூடிய நாள். மகாலட்சுமி எங்க இருக்கிறா அப்படின்னு கேட்டா மகாவிஷ்ணுவுடைய மார்புல இருக்கிறா இல்லையா, அந்த ஹிருதயத்துல இருக்கிறா. அப்படின்னும் போது மகாவிஷ்ணு ரொம்ப பவித்திரத்தை விரும்புபவர். அதே பவித்திரத்துல நாம இருந்தோம்னா மகாலட்சுமி நம்ம இடத்துலயும் வாசம் செய்வார். நம்ம வந்து உண்மையா அன்பா சுத்தமா இருந்தோம்னா நமக்கு நாம நல்ல மனிதர்களாக, நமக்கு நாம செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக யாரும் மனதையும் நோகடிக்காம நம்ம ரொம்ப கவனமா இருந்தோம்னா மகாலட்சுமி நம்மளோடயே இருப்பாள். அதாவது மகாலட்சுமி இல்லாத இடம்னு சொல்லலாம். என்னென்ன இடம்? பொய் சொல்ற இடத்துல இருக்க மாட்டான், பாவம் பண்ற இடத்துல இருக்க மாட்டா. சில பேர் நீங்க சொல்லலாம், பொய் சொல்றவா பாவம் பண்றாலும் நல்லா இருக்காங்க, அதெல்லாம் இல்லை. அவாவாளுக்கு இருக்கிற கஷ்டம் அவாவாளுக்கு தான். ஏண்டா பொய் சொன்னோன்னு அவர் எத்தனை நாள் ஃபீல் பண்ணுவாருன்னு தெரியும். பாவம் ஏன் பண்ணாலும் அவர் ஃபீல் பண்றது மட்டும் அவருக்கு தான் தெரியும், வெளில காட்டிக்க முடியாது, அவ்வளவுதான். அதனால மகாலட்சுமி அங்கெல்லாம் இருக்க முடியாது. அதனால பாவம் பொய் இருக்க வேண்டாம். மற்ற எல்லா இடத்துலயும் மகாலட்சுமி இருப்பா. அப்போ இந்த மகாலட்சுமி நம்ம இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா வரலட்சுமி விரதம் இருக்கிறது, பெண்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுல ரொம்ப குத்து விளக்கு பூஜைன்னு சொல்லுவா. விளக்கு பூஜை செய்து இந்த வரலட்சுமிய விரதம் இருந்து விளக்கு பூஜை செய்து அம்பாளுக்கு ஆஹ் என்ன தேவையோ, என்ன அம்பாளுக்கு என்னென்ன நம்மளால கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து ஒரு பானகம் பாயசம் இதெல்லாம் நிவேத்தியம் பண்ணி அம்பாள் அன்றைய தினம் குளிர வச்சோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும், நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துல வேற ஒன்றும் பெரிய விசேஷங்கள்லாம் இல்லை. அடுத்த வார இறுதியில ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆனா ஆவணி மாதம் வந்து திங்கட்கிழமையில இருந்தா ஆஹ் நமக்கு வந்து அடுத்தது முகூர்த்த தேதிகள் ஆரம்பிக்க போறது. அதனால சனி ஞாயிறு ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கு போக போறோம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நேரம். பிஸி ஷெட்யூல்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நிச்சயமா டைமிங் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் நிறைய இடத்துல பண்ணுங்க. ஏன்னா இந்த டைமிங் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுல நமக்கு கொஞ்சம் மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால my minus ஆகாம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. அடுத்தது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டும் காணாம இருக்கக்கூடிய சில விஷயங்களை இப்ப கம்பல்சரி நம்ம கண்டுக்க வேண்டிய நேரம் இது. நமக்கான நேரம். இந்த நேரத்துல நம்ம சில விஷயங்களை மனப்பாடம் பண்ணிக்கணும். சிலருடைய உண்மையான முகங்களை நம்ம வெளியில சொல்லிக்க வேண்டாம். ஆனா அவங்கள பத்தி நம்ம கரெக்டான போட்ட கணக்கு இப்ப உண்மைன்னு தெரிய வரும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் யாரோ ஒருத்தவங்க இவ்வளவு நாள் இடைஞ்சல் பண்ணாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிரும். இந்த நேரம் சில உறவுகளுடைய போலி முகம் கண்டுபிடிக்கப்படும். அதே மாதிரி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் எச்சரிக்கை உணர்வோடு இந்த வாரம் இருக்க வேண்டும். அது என்னங்க எச்சரிக்கை உணர்வு அப்படின்னு கேட்டா, நம்மளை ஏதோ கவுக்கிறதுக்கு சதி பண்றாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால நம்ம மேல ஒரு காயம் ஏற்படணும், ஒரு நீங்காத ஒரு ஏதோ ஒரு பெயர் நமக்கு கிடைக்கணும்னு சில பேர் திட்டமிடலாம். அதனால சாதுரியமா செயல்படக்கூடிய நேரம் மிதுனத்திற்கு. இந்த வாரத்துல mesham, ரிஷபம், mithunam இந்த ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்துல ரொம்ப பெஸ்டா இருக்கக்கூடியது கடக ராசி. ஒரு பெரிய சந்தோஷத்துக்குள்ள போக போறீங்க. சந்தோஷ கடல். ஆமாங்க, ஒரு ரொம்ப நாள் போட்ட திட்டம் சக்சஸ். சுப காரியங்களுக்காக உங்களை ஆயத்த பணிகள் ஆயத்தப்படுத்திக்கக்கூடிய நேரம். அது மாதிரி கல்வி விஷயங்கள்ல சக்சஸ் ஆக போகுது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்க போகுது. இந்த வாரத்துல ஒரு நல்ல நண்பர்களை சந்திக்க போறீங்க. பெரிய மனிதர்களுடைய பாராட்டுகளை வாங்க போறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தியான வாரமாக கடகத்திற்கு அமைகிறதுங்க. இந்த வாரம் முழுமையாக உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு பூரணமாக விநாயக பெருமானை இந்த வாரம் வழிபாடு பண்ணுங்க. மிகவும் சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி. இந்த வாரத்துல சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷத்தை அடையக்கூடிய வாரமாக சிம்மத்திற்கு அமையப் போகிறது. எடுத்தமா கவுத்தமான இல்லாம சில விஷயங்களை திட்டமிட்டு ஆராய்ந்து செயல்படுத்தி அதுல வெற்றி பெற போறீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்ஸ் என்னன்னா, பாராட்டுறாங்களோ பாராட்டலையோ நம்ம வேலையை நம்ம கரெக்டா செய்யணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கு இந்த தடவை பாராட்டே கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி நயவஞ்சகர்களோடு எப்படி இருக்கணும்னு ஒரு சூசகத்தை ஒரு சூதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழ போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்துல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படுங்க. அது மாதிரி இந்த வாரத்துல சில வியாதிகள் இருந்த பிரச்சனைகள் முழுமையா தீரப்போகுது. உடல் பிணிகள்லாம் இல்லாம ஆரோக்கியமாக இந்த வாரம் ஆரம்பமே நமக்கு களை கட்டுது சிம்மத்தை பொறுத்த வரையிலும். கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாரத்துல சமயபுரம் மாரியம்மனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. kanni raasi அன்பர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடையும் விழிப்புணர்வோடையும் இருக்கக்கூடிய நேரம். தொட்டது தொடங்கக்கூடிய நேரம். எதையும் சீக்கிரட்டா டாப் சீக்கிரட்டா பண்ணுங்க, சக்சஸ் ஆகும். நாளைக்கு ஒருத்தவங்களை மீட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து இந்த வாரங்கள்ல சில பொருட்கள் வாங்குறது, உதவிகள் வாங்குறது, அதாவது இன்னும் சொல்ல போனா பணத்தை சம்பாதிக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. அதுக்குதான் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு போய் ஒருத்தவங்களை மீட் பண்ணக்கூடாது. அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்னு ஒருத்தவங்களால சகாயம் நடக்க போகுது. நமக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்த ஒரு கூட்டணி தான் நமக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்த போகுதுன்னா அந்த பத்து பேருக்கும் நீங்க எங்க போறீங்கன்னு தெரிய வேண்டாம்.
இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்ககிட்ட என்ன பேசணும் அவங்ககிட்ட என்ன பேசணும்னு சொல்லிக்க வேண்டாம். இது ஒரு டாப் சீக்ரெட்ல போங்க. கண்டிப்பா உங்களுடைய ஆப்ரேஷன் சக்சஸ். இந்த வாரத்துல பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான வழி, அதுவும் வருங்காலத்துல உங்க பேங்க்ல பணம் விழணும் அப்படின்னா இப்ப நீங்க போற ஸ்கெட்ச் தான் சக்சஸ் ஆக போகுதுங்க. இந்த கன்னிராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜெய ஜெய சங்கரா ஹரஹர சங்கரான்னு சொல்ற மாதிரி சிவனை அதிகமா வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். துலா ராசிக்கு இந்த வாரத்துல பெரும் நிம்மதி கிடைக்க போகுது. ஆனாலும் நீங்க என்ன கொஞ்சம் ஃபாஸ்ட் மூமெண்ட்ல இருக்கீங்க. இப்பவே இப்படியே செய்யணும்னு ஆசைப்பட்டு சில நேரங்கள்ல உங்க உங்களுக்கு கொஞ்சம் உடல் அலுப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாரத்துடைய இறுதியில உடல் சம்பந்தப்பட்ட உஷ்ணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஹாஸ்பிட்டல் சனிக்கிழமை வாக்குல போறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதனால அது மாதிரி வராம பாத்துக்குங்க. காரணம் என்னன்னா, நம்ம எதுக்கு என்ன வேலை பார்க்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பண்ணுங்க. ஆனா கேட்க போறது இல்லை, நீங்க கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் தான் பண்ண போறீங்க. அதனால கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, ஆஹ் உடலுக்கு வேகமாக வேலை செய்வதற்காக குளுக்கோஸ் போன்ற விஷயங்கள்லாம் கையில வச்சுக்கிங்க. நல்ல நட்புகள் உங்களுக்கு நல்ல உதவி செய்ய போறாங்க. ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்துல நீங்க மகமாய அதிகமா வழிபாடு பண்ணுங்க. மாரியம்மனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது நடக்குங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல நம்ம பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்களே, என்னடா இது, போக போக நம்ம பேச்சை கேட்காம போயிடுவாங்களா, நாம தான் எல்லாத்துக்கும் நம்ம வணக்கம் சொல்ல வேண்டியதா இருக்கு, விஷ் பண்ண வேண்டியதா இருக்கு, நம்மளை திரும்பி யாரும் விஷ் பண்ண மாட்டானேன்னு ஒரு வருத்தமும் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலுங்க இந்த வாரத்துல இனிமேல் யாருக்கு விஷ் பண்ணணும் யாருக்கு விஷ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பிளானிங்கே போட போறீங்க. இன்னும் சொல்ல போனா பணத்தை இறுக்கி பிடிக்கிறது எப்படின்னு ஒரு பிளானிங்கே பண்ண போறீங்க. கடன் வாங்குறது, கொடுக்கல் வாங்கல், இந்த விஷயத்திலையும் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத பத்தியும் மிகப்பெரிய ஸ்கெட்ச் போட்டு இந்த வாரத்துல ஒரு முக்கிய முடிவு எடுக்க போறீங்க. இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, செயற்குழு பொதுக்குழுல கூடுதுன்னு, அது மாதிரி உங்க வீட்லயே இப்ப கண்டிப்பா ஒரு சின்னதா ஒரு மீட்டிங் ஒரு ரெடி பண்ணி அந்த மீட்டிங்ல உங்களை பத்தி நீங்க தெரிவிக்க போறீங்க. அந்த கருத்துக்களை உங்க வீட்டார்களும் ஏத்துக்க போறாங்க, உங்க ஆபீஸ்ல உள்ளவங்களும் ஏத்துக்க போறாங்க. உங்களை பத்தி ஒரு அபிப்பிராயம் உருவாக போகுது. ஆனா அதே நேரத்துல நீங்க ஓவர் கான்பிடென்ட்லி மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணாதீங்க. கொஞ்சம் இங்கிதமாக செயல்பட வேண்டிய நேரமும் இந்த நேரம் தாங்க. இந்த வாரத்துல முருகபெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போறார். ஃபுட் பாய்சன் வராம பாத்துங்க. ஃபுட் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் விருச்சக ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பயணம் அனுகூலமாக வரக்கூடிய வாரங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பயணம் கிடைக்கும். தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். ரொம்ப ஆத்மார்த்தமான செய்திகள். பல நாள் நமக்கு நிம்மதி இல்லாத தூக்கம் இந்த வாரத்துல ஒரு நிம்மதி தூக்கத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வீடு விஸ்தாரம் பண்றது, வீடு கட்டுறது, வீட்டுக்கு ஏதாவது புது பொருட்கள் வாங்குறது, நம்ம இருக்கக்கூடிய அறைகளை நல்ல சுத்தம் செய்வது, அது மாதிரி போன்ற விஷயங்கள்ல நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஃப்ளவர் அது மாதிரிலாம் வாங்கக்கூடிய விருப்பங்கள்லாம் இப்ப இந்த வாரம் நடக்க போகுதுங்க. அதனால உங்களுக்காக உங்களுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வாங்குவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அலங்காரங்கள் பண்ணுவாங்க, வாகனங்களுக்கு அலங்காரங்கள் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. ஆக இந்த வாரம் பர்ச்சேசிங் வாரம் தான். ஆனா அது நமக்காக இல்லை, நம்ம சந்தோஷத்துக்கான பர்ச்சேசிங் வாரம். அது மட்டும் இல்லாம தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தகவல் தொழில்நுட்பம் உங்களுக்கு சாதகமாக பயன்படுங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பூர்ண புஷ்கலாம்பிகா சமேத ஐயனாரப்பன்னு சொல்லுவாங்க. ஐயப்ப வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மகர ராசியை பொறுத்தவரை மிகுந்த நம்பிக்கையோடு இருந்து மிகுந்த நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சிருந்த உங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய நேரம். ஆமாங்க, ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. முக்கியமா விடுதலை, விடுதலை, விடுதலை. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிக்கியவர்கள்ட்ட இருந்து விடுதலை கிடைக்க போகுது. உங்க லைஃப்ல, உங்க ஆபீஸா இருக்கட்டும், உங்க வீடா இருக்கட்டும், உங்களுக்கு பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. எதிரியாக இருந்தவர்கள், பிரச்சனையாக இருந்தவர்கள் விலக போறாங்க. இன்னொன்னு சொல்ல போனா, கடைசி இந்த வாரத்தோட கடைசியில உங்க சில பேர் நண்பர்களை மருத்துவமனையில போய் நீங்க சந்திக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். அது நல்லதுக்கும் நடக்கும். அதே நேரத்துல நீங்க போறதுனால அவங்க ஆறுதல் பெறுவாங்க. ஆறுதல் படுத்த போறீங்க. நிறைய பேருக்கு ஆறுதல் கொடுக்க போறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுதல் மிக்க வாரம். ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு பண்றது இந்த வாரத்துல மகாவிஷ்ணு அனுகிரகத்தினால மகரத்திற்கு அவங்க கௌரவம் உயர போற வாரங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல ஒரு சாதனை செய்யக்கூடிய வாரம். பேர் புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் பணம் தண்ணியா செலவாகும், வழியே இல்லை. கடன் வாங்கி கூட செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுங்க. ஆனாலும் சம்பாதிச்சிடலாம், அடுத்த வாரத்துல பயப்படாதீங்க. இந்த வாரத்துல கொஞ்சம் பணம் போகத்தான் போகுது, கவலைப்படாதீங்க. அது கௌரவத்திற்காக சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏண்டா என்னை பார்த்தே ஏண்டா இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. அது மாதிரி மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கும் சமூக பார்வையின் பால் உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்கு. குடும்பத்துல இது வரைக்கும் உங்களை எல்லாம் கண்டுக்காதவங்க எல்லாம் கூட இப்ப வந்து தம்பி நல்லா இருக்கியாப்பா, உன்ன மாதிரி உண்டா அப்படிலாம் உங்களை பாராட்ட போறாங்க. சும்மா ஜமாளிங்க, இந்த வாரம் கவலைப்பட வேண்டாம். இதே மாதிரிலாம் அப்பப்பதான் பாராட்டு கிடைக்கும். ஏன் நம்மளை பாராட்ட போறோம்? பாராட்டும் போது சந்தோஷம் அடைஞ்சிக்கிங்க. அதுல கொஞ்சம் ஆனா சும்மா பாராட்ட மாட்டான், பாராட்டிட்டு பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு போயிடுவோம். பாத்துக்குங்க, அதுலதான் கவனமா இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீம ஸ்ரீமன் நாராயண வழிபாடையும் சிவ வழிபாடையும் தொடர்ந்து இந்த கும்பராசிக்காரர்கள் செய்யணும். காலையில பெருமாளை கும்பிடுங்க, சாயந்தரம் சிவனை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். மீனராசியை பொறுத்த வரையிலும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த வாரம் மிக அருமை. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மிக மிக அழகுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது வாரத்தோடைய ஆரம்பத்துல எதையும் செய்ய வேண்டாம். வாரத்துடைய பிற்பகுதி புதன்கிழமைக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய பயணம் அனுகூலமாகும். வீட்டுல நீங்க சுப காரியங்களை செய்யறது நல்லது. வீட்டுல விசேஷங்கள் ஏதாவது செய்யறது நல்லது. வீட்டை பராமரிக்கிறதுக்கான செலவுகளை பண்றது இந்த வாரம் உங்களுக்கு செழிப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுதான் பன்னெண்டு ராசிக்கு உள்ள பலன்கள்ங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏகமனதாக சொல்லும் பொழுது நம் எண்ணத்தினால் நாம் அனைவரும் சந்தோஷம் அடையக்கூடிய வாரம். இந்த வாரம் மிகப்பெரிய கெடுதல்கள்லாம் எதுவும் வராது. அடுத்த வாரத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.